வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் தானுங்க. சுற்றியும் சைட்டுகளாகவும் வீடுகளாகவும் இருக்குதுங்க. நல்லா டெவலப்பான ஏரியாவாக இருக்குது. மொத்தம் வந்துங்க 2 சைட்டுங்க. 40க்கு 60, 40க்கு 60ன்னு 5.5 5.5 சென்ட்டுங்க. மொத்தம் வந்து 11 சென்ட்டுங்க. கிழக்கு வடக்கு கார்னருங்க ஒரு சைட்டு. இன்னொரு சைட்டு வந்துங்க கிழக்கு மட்டும் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்கிற ஏரியாவாக இருக்குதுங்க. வந்து மெயின் ரோட்லேருந்துங்க ரொம்ப ரொம்ப பக்கங்க. பஸ் ஸ்டாப்புங்க ரொம்ப ரொம்ப பக்கங்க. அங்கே ஒரு பஸ் நிற்கிது பாருங்கள், அதான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஒரு 200 மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி ரோட் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. கார்னர் சைட்டாகவும் இருக்குது. வீடு கட்டுறக்கும் ஏற்ற இடங்க, இன்வெஸ்ட் பண்ணுறக்கும் ஏற்ற இடம். பக்கத்தில் எல்லாமே வீடுகளும் ஆகிட்டு இருக்குதுங்க. நல்லா டெவலப்பான ஏரியாவாக இருக்குது. விலையும் பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் வந்து ஹவுசிங் யூனிட்டுங்க. ஹவுசிங் யூனிட் பஸ் ஸ்டாப், அதாவது மணிமகள் பஸ் ஸ்டாப்புக்கிட்டேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு 200 மீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. அந்த ரோடு ஒன்று தெரிஞ்சது பாருங்கள், அது வந்துங்க மணிமகள் போகிற ரோடுங்க. அது ஹவுசிங் யூனிட் டு மணிமகள் போகிற ரோடுங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.